உண்மையில மகாபாரதத்துல சொல்லப்படுற அந்த கேரக்டர்லாம் கூட கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தீர்களானாலுங்கய்யா, பீஷ்மர் யாரு? சுயமறுப்பு. துரோணர் யாரு? சுய சந்தேகம். அதனாலதான் பாருங்க, அஸ்வத்தாமன் இறந்துட்டான்ற செய்தி கேட்ட உடனே தன்னால இதுக்கு மேல போரிட முடியாதுன்னு அவரே முடிவு பண்ணிக்கிட்டாரு. சுய சந்தேகம். கர்ணன் யாரு? சுய வெறுப்பு. பிறப்பிலிருந்து தனக்கு தாய் தந்தை யாருன்னு தெரியாம போயே வளர வேண்டியதா போச்சேன்ற ஒரு சுய வெறுப்பின் வடிவமா போயிட்டான். இவங்க எல்லாருமே சுய சந்தேகம், சுய வெறுப்பு, சுயமறுப்பு. சகுனி யாரு? சுய வலி. தனக்குத்தானே வலி கொடுத்துக் கொள்ளுகின்ற வார்த்தைகள் தான் சகுனி. இப்ப நல்லா பாருங்க, சகுனி வந்து துரியோதனன் பக்கம், கௌரவர்கள் பக்கம் சேர்ந்ததே அவர்களை அழிப்பதற்காகத்தான். இது எல்லாத்தோடையும் ஒன்னா சேர்ந்த ஜீவன் தான் துரியோதனன். இது எதனோடையும் சேரமாட்டேன், கிருஷ்ணன் தீட்சை அளித்து வழி நடத்தும் குருவான கிருஷ்ணன் மட்டும் போதுன்னு கிருஷ்ணனோடு சேர்ந்த ஜீவன் தான் அர்ஜுனன். இந்த தீட்சையோடு உங்களை நீங்கள் சேர்த்துக் கொண்டால் வெற்றி அடைவீர்கள். இந்த 18 நாள் பாரத யுத்தத்தில், மகாபாரத யுத்தத்தில் வெற்றி கண்டு தீபாவளி என்று பட்டாபிஷேகத்திற்கு தயாராகுங்கள்.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.